நாளைக்கு என் பிள்ளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பேர பிள்ளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த காடு மழை காற்று எல்லாம் நாசமா போனாலும் பரவாயில்ல, நான் வாழ்ற காலத்துல ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கி நாளைக்கு ஒரு கிலோ அரிசி இல்லைன்னா ஒரு கிலோ பருப்பு இல்ல கேவலம் ஒரு கிலோ ஆட்டுக்கல் வாங்கி தின்னுட்டு கழிச்சுட்டு அப்படியே போயிடணும்னு நினைக்கிறவர். எவ்வளவு பெரிய சுயநலம், சுயநலத்தின் உச்சமா தெரியல உங்களுக்கெல்லாம். என்ன மெதுவ பாக்குறான்னா, கருணாநிதி தான் இந்த நிலத்தின் தலைவன். இதுல ஒரே நோக்கத்தோட இருக்காங்க. நீங்க சமீப காலமா நடந்ததை கூட நீங்க பார்க்கலாம். கருணாநிதியை நிலைநிறுத்தணும், கருணாநிதி தான் தலைவர். இந்த நிலத்தில தமிழ்நாட்டில் வேற எவனும் தலைவன் இல்லைன்னு வரலாற்றுல பதிக்க பார்க்கிறான். ஆனால் பிரபாகரனின் பிள்ளைகளும் சீமானின் தம்பிகளும் தங்கைகளும் இருக்கும் வரை அது ஒரு நாளும் நடக்காது. அது மட்டும் எழுதி வச்சுக்க. நாங்கள் ஜெயிப்போம், தோப்போம் தேர்தல். ஆனால் கருணாநிதி என் இனத்தின் துரோகி என்பதை வரலாற்றுல பதிவு செஞ்சு போவோம்.